கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நமக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்ல கேட்டிருப்போம் இல்லையா, வாழ்க்கை வந்து ரொம்ப ஏமாற்றத்துக்குள்ள போகுது, நான் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்று, நான் நிறைய ஒரு பிளான் போட்டேன், அந்த பிளான் படி என் வாழ்க்கை போகிறதே இல்லை, நிறைய ஏமாற்றங்கள் தான் என் வாழ்க்கையிலன்னு சொல்லி நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஏன் இந்த ஏமாற்றங்கள் அப்படின்னா, நான் ஒன்று எதிர்பார்த்துருக்கேன் என் வாழ்க்கையில், இந்த மாதிரி நடக்கும்னு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன், அந்த திட்டத்தில் அது நடக்கலைன்னா நமக்கு ஒரு ஏமாற்றம் வருது. ஆனால் கடவுள் என்ன சொல்கிறாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா வசனத்தில் ஏசாயா 55:8 அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். கடவுள் என்ன சொல்றாரா, அவருடைய வழிகள் நம்முடைய வழிகள் கிடையாதான், நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் கிடையாதான். அந்த வழிகளை கம்பேர் பண்ணும்போது கடவுள் என்ன சொல்றாருன்னா, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. அதாவது கடவுள் கம்பேர் பண்றார், நம்மளுடைய நினைவுகளையும் அவருடைய நினைவுகளையும் எப்படி கம்பேர் பண்றாருன்னா, நம்ம பூமி இங்க இருக்கிறோம், வானம் எவ்வளோ தூரம், அது வந்து கணக்கே பண்ண முடியாது, இன்னும் எவ்வளோ தூரம் அந்த வானம் இருக்குன்னு நமக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ தூரமாக அவ்வளோ டிஃப்ரென்ஸாக நம்மளுடைய வழிகளுக்கும் அவருடைய வழிகளுக்கும். ஆனால் நம்ம பிளான் பண்ண ஒரு வழியில நம்ம வாழ்க்கை போகலைன்னா நமக்கு நிறைய ஏமாற்றங்கள் வருது. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வழிகளை வந்து தேவனிடத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். அவரு தான் என்ன பண்ணுவார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நிறைய நேரம் என்ன பண்றோம், நம்ம ஒரு பிளான் போடுறோம், அது நடக்கலைன்னு சொல்லி தான் நமக்கு வந்து ஒரு ஏமாற்றங்கள் வருது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மோசேவை பார்க்குறோங்க. மோசே பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சகோதரர்கள்லாம் கஷ்டப்படுறதை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, தான் கையிலேயே நானே என்ன பண்ணுவேன், என்னுடைய மக்களை நான் மீட்டு கொண்டேன், என் மேலே அந்த அபிஷேகம் இருக்கு, நான் என்ன பண்ண போறேன், எல்லாத்தையும் மீட்டு கொண்டு கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, சுயமா ஒரு டெசிஷன் மேக் பண்ணி ஒரு எகிப்தினை கொன்று போட்டுறார். இது வந்து பார்வோனுக்கு தெரிஞ்சோன்னே இவர் என்ன பண்றாரு, பயந்து ஓடுறாரு. பார்வோன் என்னை கொன்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வனாந்தரமான இடத்துல போறார். ராஜாவா இருக்க வேண்டியவர் இவர் என்ன பண்றாரு, காடு மேடுன்னு ஓடுறார். கடைசியில என்ன பண்றாரு, 40 வருஷம் வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அது யாருடைய ஆடு, அவருடைய மாமனாருடைய ஆடு. ஒரு ஆடு கூட கிடையாது சொந்தமா. இல்லை, எகிப்தின் எல்லா கலைகளையும் கற்ற ஒரு மனுஷன் தன் சுயமாய் ஒரு டெசிஷன் எடுக்கும்போது எல்லாத்தையும் விட வேண்டியதா இருக்கு இல்ல. ஆனா கடவுளுடைய வழியை பாருங்களேன். கடவுள் 80 வயசுல அழகா கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த உடனே கடவுள் அவரை வைத்து என்ன பண்றாரு, பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள் செய்யறார். அன்றைக்கு வரைக்கும் கேள்விப்படாத பெரிய அதிசயம் அற்புதம் அவர் மூலியமாய் செய்து செங்கடலை பிளக்கிறாரு, 10 வாதைகளை கொடுக்கிறாரு, அழகா கூட்டிட்டு வர்றாரு கானான் தேசத்துக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவரை கொடுத்து சாட்சி சொல்றாருல. மிரியாமும் அவங்க அண்ணன் ஆரோனும் வந்து மோசேவை பார்த்து முறுமுறுக்கிறாங்க, இவங்ககிட்ட மட்டும்தான் கடவுள் பேசுவாரா, ஏன் எங்கிட்டலாம் பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி அவங்க மேல முறுமுறுத்த உடனே அந்த முறுமுறுப்பு யாரு கேட்கிறான்னா கடவுள் கேட்கிறார். அதை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 12:7-8 இருக்கு. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன், நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். மோசேவை பார்த்து என்ன சொல்றார்? சாட்சி கொடுக்கிறார். எதனாலனா மோசே கர்த்தருடைய வழியில நடக்க ஆரம்பிச்சிட்டார். மனுஷனுடைய வழியில நடக்கும்போது, தன் சொந்த வழியில நடக்கும்போது காடு மேடெல்லாம் ஓடி திரிஞ்சார். ஆனா அதே மோசே கர்த்தருடைய கரத்துல தன் வழியை ஒப்பு கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, இஸ்ரவேல் மக்களை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. வரும்போது மிரியாம் கிட்டையும் ஆரோன் கிட்டையும் ஒரு சாட்சி கொடுக்கிறார். மோசே மாதிரி என்னுடைய வீட்டுல யாருமே உண்மையுள்ளவன் இல்லைன்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, நான் மோசே கூட எப்படி பேசுவேன், முகமுகமா பேசுவேன். நான் வந்து இந்த சொப்பனத்திலேயோ தீர்க்க தரிசனமோ அப்படிலாம் நான் பேச மாட்டேன், நான் முகமுகமா பேசுவேன்னு சொல்லி மோசேவை குறித்து கடவுள் சாட்சி கொடுக்கிறார். அதுதாங்க நம்ம தேவனுடைய கரத்துல நம்மளுடைய வழியை ஒப்பு கொடுத்துட்டோம்னா தேவன் நம்மளை வைத்து பெரிய காரியங்கள் செய்வாருங்க. அது மட்டும் இல்லைங்க, மோசே ஜெபிக்கிற ஜெபம் வந்து கடவுளுடைய திட்டத்தையே மாத்துது. அதுதான் நம்ம வந்து தேவனுடைய கரத்துல இருந்தோம்னா நம்ம ஜெபம் கடவுளுடைய திட்டத்தை மாற்றும். நீங்க வசனம் வாசிச்சீங்கன்னா யாத்திராகமம் 32:14, அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். கடவுள் என்ன பண்றாரு, இஸ்ரவேல் மக்கள் எல்லாத்தையும் நான் கொன்று போட்டுருவேன்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு முந்தின வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஃபுல்லா அதுல வாசிச்சு பாத்தீங்கன்னா கடைசியில அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். கடவுள்கிட்ட அவர் கெஞ்சி பிரார்த்திக்கிறாரு. பிரார்த்தித்த உடனே அவர்னால அந்த இடத்த விட்டு போக முடியல. சரி மோசே, உனக்காக நான் என்ன பண்றேன், இந்த மக்களை அழிக்காம இருக்கிறேன். அதுதாங்க நம்ம வழியை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கிறது. எப்படி இருந்த மோசே இங்க எப்படி இருக்காரு பாருங்க. நம்ம ஜெபிச்சோம்னா நம்ம ஜெபம் கர்த்தருடைய டெசிஷனை மாத்துமா? அவர் நினைச்சதை நம்மளால மாத்த முடியுமா? மாத்த முடியும். எப்படின்னா அவருடைய சித்தத்தின் கீழே இருக்கிறது, அவருடைய வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது. சில நேரம் என்ன பண்றோம்னா நம்ம அழுது சாதிச்சு மோசேவை மாதிரி நம்ம வாங்கிடுறோங்க. என்னன்னா, அதாவது கடவுளுடைய சித்தத்தின்படி நம்ம செய்யறது கிடையாது, நம்ம சுய சித்தத்தின்படி நம்ம வாங்கிடுறோம். கடவுள் என்ன பண்றாரு, சரி போ அழுகிறான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஆனா அது என்ன ஆகும்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க சங்கீதம் 106:15 வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். அதாவது இஸ்ரேல் மக்கள் வந்து வனாந்தரத்துல அவங்களுக்கு இறைச்சி வேணும்னு கேட்குறாங்க. இறைச்சி கேட்ட உடனே கடவுளுக்கு கோவம் வந்துருச்சு. எப்போ உனக்கு மன்னாவை கொடுக்குறேன், தேவதூதர்கள் சாப்பிட்ற சாப்பாடை கொடுக்குறேன், ஆனால் நீ இறைச்சி கேட்குறேன்னு சொல்லிட்டு இறைச்சி கொடுத்துட்டார். அவங்க இச்சித்து கேட்டாங்க, எங்களுக்கு வந்து மாம்சம் வேணும்ட்டு. கடவுள் என்ன பண்றாரு, காடைகள் அனுப்புறார். முழங்கால் வரைக்கும் காடைகள் வந்து அந்த வனாந்தரத்துல கிடக்குது. சாப்பிட்டு திருப்தியாகி அவங்க சாப்பாடு பல்லுல இருக்கும்போது என்னாச்சுன்னா வாதை வந்து செத்து போயிடுறாங்க. இல்லை, கேட்டது கிடைச்சிருச்சு, ஆனா அவங்க ஆத்துமால என்னாச்சு, இளைப்பு வந்துருச்சு, பெரிய சோகம். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலும் தேவனுடைய வழியை விட்டுட்டு நம்ம வழியில நமக்கு பிடிச்சதை கேட்டோம்னா கடவுள் கொடுத்துருவார் போ அப்படின்னு சொல்லுவார். ஆனா நம்ம இருதயத்துல ஒரு சந்தோஷம் இருக்காது. நீங்க பார்த்துருக்கீங்களா, நிறைய பேர்த்துக்கு இவங்க தேவையானது எல்லாமே இருக்கும், ஆனா இருதயத்துல ஒரு இளைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அது கர்த்தருடைய வழியில கேட்கல, நம்மளுடைய வழியில நம்ம கேட்டிருக்கோம். கடைசியா ஒரு வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 14:12, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நமக்கு நல்ல வழின்னு தோணும், அது முடிவு எப்படி இருக்குமா, மரண வழி. அதனால நம்மளுடைய வழிகளை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்பாங்க. இல்ல, அவர் சொல்லட்டும், அவர் என்ன வழியில காமிக்கிறாரோ அந்த வழியில நமக்கு போகும்போது நம்ம மோசேயை போல இருப்போங்க. மோசே மாதிரி நம்ம செபிக்கும் போது அந்த ஜெபங்கள் கேட்கப்படும். மோசே மாதிரி நம்ம வந்து தேவனோடு முகமுகமா பேச முடியும். அதனால இன்னைக்கு நம்மளுடைய வழிகளை தேவனிடத்துல ஒப்பு கொடுப்போம். நம்ம கடவுள்கிட்ட சொல்லுவோம், கடவுளே என்னுடைய வழி இல்லை கடவுளே, நீங்க காட்டுற வழியில நான் நடக்கிறேன், என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்க, நான் எதையுமே கேள்வி கேட்க போறது கிடையாது, உமது சித்தத்தின்படி நான் செய்ய போறேன்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம வாழ்க்கையை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது நம்மளை வந்து மோசேவை போல பெரிய தீர்க்கதரிசியாய் மாற்றி ஒரு கூட்ட ஜனங்களை தேவனிடத்துல கூட்டிட்டு வருவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.